வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு மீண்டும் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று வெள்ளியின் விலையில் சிறு ஏற்றம் காணப்பட்டாலும் 24 தங்கத்தின் விலை மீண்டும் 4500, 22 தங்கத்தின் விலை மீண்டும் 4000 ரூபாய் என்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுகிறது. அதேபோல் இந்த நவம்பர் மாதத்தில் சவரனுக்கு 22 தங்கத்தின் விலை 5150 ரூபாய் இதுவரை சரிந்து காணப்படுகிறது. மேலும் இந்த வாரத்தில் கிடுகிடுவென தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவை ஊக்குவிக்கும் விதமாக உலக சந்தையில் தங்கத்தின் விலை உள்ளது. அது கிடுகிடுவென சரிந்து இந்த வாரத்தில் நமக்கு $2500 கீழே செல்வதற்கான வாய்ப்புகளும் உருவாகியுள்ளது. அதே வேளையில் அமெரிக்க டாலரின் மதிப்பு இந்த வாரத்தில் 85 ரூபாய் 86 ரூபாய் என்கிற வரலாற்று உச்சங்களை தொடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் மிகப்பெரிய சரிவுகளை இந்த வாரத்தில் நாம் எதிர்பார்க்கலாம். இந்த மிகப்பெரிய சரிவுகளை பற்றி எல்லாம் தெரிந்து கொள்ள ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். ஒரு கிராம் வெள்ளியின் விலை நமக்கு 101 ரூபாயாக காணப்படுகிறது. இதே வேளையில் ஒரு கிலோ கட்டி வெள்ளியின் விலை என்று பார்த்தால் 1,01,000 ரூபாயாக காணப்படுவது. மேலும் நமக்கு குறைந்தபட்சமாக இந்த வாரத்தில் 5000 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 11,500 ரூபாய் வரை சரிவதற்கான வாய்ப்புகள் 98% உள்ளது. இதே வேளையில் நாம் 24 கிராம் தங்கத்தின் விலையை பார்ப்போம். ஒரு கிராம் 7,685 காணப்படுகிறது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். இதே வேளையில் 24 கேரட்டின் 8 கிராமின் விலை 61,480 காணப்படுகிறது. இது இந்த வாரத்தில் எப்படியும் 60,000 கீழே குறைவதற்கான வாய்ப்புகள் 98% உள்ளது. இந்த வாரத்தை பொறுத்தவரை 24 கிராம் தங்கத்தின் விலை குறைந்தபட்சம் 3100 அதிகபட்சமாக 6500 வரை சவரனுக்கு சரிவதற்கான வாய்ப்புகள் 98% உள்ளது. இதே வேளையில் நாம் அடுத்து 22 கிராம் தங்கத்தின் விலையை பார்ப்போம். 22 கிராம் தங்கத்தின் விலை ஒரு கிராம் 7045 என்கிற விலை சரிவில் காணப்படுகிறது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். 8 கிராமின் விலை நமக்கு 56,360 ரூபாயாக காணப்படுகிறது. இதுவும் மேலும் அதிரடியான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளே அதிகமாக இருக்கும் வேளையில் 8 கிராமின் விலை நமக்கு 56,000 காணப்படுவது 49,890 அதிகபட்சமாக 54,650 என்கிற விலை நிலவரத்தில் நமக்கு 22 கிராம் தங்கத்தின் விலை கிடுகிடுவென சரிவதற்கான வாய்ப்புகள் 98% உள்ளது. அமெரிக்க தேர்தலின் முடிவுகள் வெளிவந்த பிறகிலிருந்து தொடர்ச்சியாக அமெரிக்க டாலரின் மதிப்பு புதிய புதிய உச்சங்களை தொட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க பத்திரச்சந்தையும் பங்குச்சந்தையும் அவ்வப்போது சிறு சரிவுகளை சந்தித்து வந்தாலும் ஒட்டுமொத்தமாக நமக்கு வரலாறு காணாத அளவுக்கு உயர்வுகளை தொடர்ச்சியாக தொட்டு கொண்டு வருகிறது. இதே வேளையில் அமெரிக்காவில் ட்ரம்ப் ஜனவரி மாதம் தான் அதிபராக பதவியேற்பார். எனவே அதுவரை தங்கம் விலை இதே போல் இருக்குமா அல்லது குறையக்கூட வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் நாம் தங்கத்தை வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம் என்று பொருளாதார நிபுணர்கள் கருத்தாக தெரிவித்துள்ளனர். அதே வேளையில் இதை நிச்சயமாக முதலீடு ஆலோசனையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. முதலீடு சார்ந்த முடிவுகளை எடுக்கும் முன் உங்கள் பொருளாதார ஆலோசகரிடம் நீங்கள் ஆலோசனை பெற்று தங்கம் வெள்ளி வாங்குவது உங்களுக்கு நன்றாக இருக்கும்.